ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவருடைய பெயரின் முதல் எழுத்து சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை ஒரு முறை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமென்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா பனிரெண்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, கனவு கண்டு கொண்டே இருக்கிறதோ, அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன் உயிரான உறவு இப்பொழுது உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கிறார். ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் இருக்கிறார். உன் உயிரான உறவு உன் மீது அன்பில்லாமல் இருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் நீ கண்கலங்கி நிற்கிறாய். சாயப்பா, என் உயிரான உறவை என்னிடம் பேச வையுங்கள், என்னை தேடி வர வையுங்கள் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது உறுதியாக நடந்தே விடுமென்ற சிந்தனையோடு நீ இரு. உன் நம்பிக்கைக்கும் உன் பொறுமைக்கும் உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. எந்த கவலையும் உன்னுடைய மனதிற்கு மருந்தாகாது. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற சிந்தனையோடு நீ இரு. இந்த சக்கரத்தை பார்த்து கொண்டே இரு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய முதலெழுத்தை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை உற்று பார். உன் உயிரான உறவு பன்னிரண்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னை தேடி வருவார். உன் உயிரான உறவு உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். உங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடு நீங்கும். ஓம் சாய்ராம்.